அடுத்ததாக we round up.
முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் இடம்பெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் டயானா கமகேயின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி 2024ஆம் ஆண்டு மே மாதம் 8ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக முஜிபுர் ரஹ்மான் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். 9வது பாராளுமன்றத்திற்கு கொழும்பு மாவட்டத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்த முஜிபுர் ரஹ்மான் 2023 ஜனவரி 20ஆம் திகதி தனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருந்த நிலையிலேயே இன்று அவர் மீண்டும் அந்த பதவியை பெற்றுள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரிலிருந்து சிவனொளிபாத மலைக்கான 3 நாட்கள் தலயாத்திரை இன்று ஆரம்பமானது. நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் இன்று காலை வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் பக்தர்கள் குறித்த தலயாத்திரையை ஆரம்பித்துள்ளனர். இலங்கை முதலுதவிச் சங்கம், இந்து சமய தொண்டர் சபை மற்றும் மலையக இந்து குருமார் ஒன்றியம் ஆகியன இணைந்து குறித்த யாத்திரையை ஒழுங்கு செய்துள்ளன. ஒலிம்பிக் தீபத்தின் நீண்ட அஞ்சலோட்ட சுற்றுப்பயணம் பிரான்ஸ் முழுவதும் இடம்பெற்று வரும் நிலையில் பாரிஸில் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் வாய்ப்பு இலங்கை தமிழர் ஒருவருக்கு கிடைத்துள்ளது. பாரிஸ் நகரில் கடந்த வருடம் சிறந்த பான் தயாரிப்பில் முதலிடம் பெற்ற தர்சன் செல்வராஜா பிரான்ஸ் ஜனாதிபதியின் வசிப்பிடமாகிய எலிசே மாளிகைக்கு பான் விநியோகம் செய்யும் பெருமையை பெற்றவராவார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இவர் பிரான்சின் பாரிஸில் இடம்பெற்ற சிறந்த பான் உற்பத்தியாளர்களுக்கான போட்டியில் கடந்த ஆண்டுக்கான விருதை வென்றிருந்தார். இவருக்கு இம்முறை ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தும் அரிய வாய்ப்பு கிடைத்துள்ளது.